அனைவருக்கும் வணக்கம். ஸோ நம்ம ஒவ்வொரு வாரமும் பார்த்தீங்கன்னா, அ செய்தித்தாள்ல வரக்கூடிய செய்திகள், மற்ற செய்திகள் எல்லாத்தையுமே கேதர் பண்ணி, வேலை வாய்ப்புகளுக்காக என்னெல்லாம் வ- வாய்ப்புகள் வந்து வந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிறத நம்ம ஒரு கம்பைலேஷனாக பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஸோ இந்த வாரத்துக்கான வேலை வாய்ப்பு செய்திகள்ல முதல்ல பார்த்தீங்கன்னா, பஞ்சாப் நேஷனல் வங்கியை கொடுத்துருக்காங்க. அதாவது எழுநூற்றி ஐம்பது காலியிடங்கள் வந்து இருக்கு. வங்கி அதிகாரி அப்படிங்கிற அந்த பிரிவுக்கு கீழே. இதுல தமிழகத்துல பார்த்தீங்கன்னா எண்பத்தி அஞ்சு காலி பணியிடங்கள் இருக்கு. ஒரு பட்டப்படிப்பு முடிச்சிருக்கணும். வயது வரம்பு பதினெட்டுல இருந்து முப்பதுக்குள்ள இருக்கணும். வங்கியில கிளர்க்கு இல்ல ஆபீசர் அந்த மாதிரியான பணியில ஒரு ஒரு வருட அனுபவம் அப்படிங்கிறது தேவைப்படுது. தேர்ச்சி முறையை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஆன்லைன் தேர்வு, அது அதுக்கப்புறமா நேர்முக தேர்வு வந்து நடத்துறாங்க. விண்ணப்பிக்கிறதுக்கான கடைசி நாள் இருபத்தி மூன்று பதினொன்னு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. அடுத்ததா பார்த்தீங்கன்னா மத்திய சுங்கத்துறை, டோல் அப்படின்னு சொல்றாலே அதான். இதுல காலியிடங்கள் மொத்தம் பத்தொன்பது காலியிடங்கள். மாலுமி, டிராட்ஸ்மேன், கிரீசர், சீனியர் ஸ்டோர் கீப்பர் இந்த மாதிரியான பதவிகளுக்கு, பணிகளுக்கு வந்து இது இருக்கு. பத்தாம் வகுப்பு அல்லது ஐடிஐ முடிச்சிருக்கணும். அந்த போஸ்டிங்க்கு ஏற்ற மாதிரி ஏஜ் லிமிட்டை வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருப்பாங்க. Eighteen to twenty five, eighteen to thirty அப்படின்னு சொல்லி. எழுத்து தேர்வு இருக்கும், அப்புறமா ஸ்கில் டெஸ்ட் இருக்கும், அதுக்கப்புறமா சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் இருக்கும். விண்ணப்பிக்கிறதுக்கான கடைசி நாள் பதினஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. ஒவ்வொரு வீடியோலையும் பார்த்தீங்கன்னா இந்த ஓரத்தில் வந்து அந்த நியூஸ் முடிகிற இடத்துல வந்து இந்த மாதிரி எங்கே இதில் அப்ளை பண்ணணும் அப்படிங்கிறத ஓகேங்களா. ஸோ எக்ஸசைஸ் அதில் வந்து இது பண்ணணும். சரியா? அடுத்தது தேசிய கடலியல் நிறுவனம், காலியிடங்கள் இருபத்தி நான்கு இருக்கு. டெக்னிக்கல் அசிஸ்டன்ட் அப்படிங்கிற பிரிவில் பிஎஸ்சி முடிச்சிருக்கணும் அல்லது டிப்ளமா வந்து முடிச்சிருக்கணும். பதினெட்டுலேருந்து இருபத்தி எட்டு வயது வரம்பு. தேர்ச்சி முறையை பொறுத்த வரைக்கும் எழுத்து தேர்வு, அதுக்கப்புறமா சான்றிதழ் சரிபார்ப்பு அப்படிங்கிறது இருக்கு. விண்ணப்பிக்கிறதுக்கான கடைசி நாள் இரண்டு பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. சரியா? அடுத்ததா பார்த்தீங்கன்னா இந்திய விமானப்படை, இதுல இருநூற்றி எண்பது காலியிடங்கள் வந்து இருக்கு. இதை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா டெக்னிக்கல், நான் டெக்னிக்கல் அப்படின்னு சொல்லி ஃப்ளையிங் பிரான்ச்ல வந்து இருக்கு. சரியா? அதுல பிளஸ் டூ அல்லது பட்டப்படிப்பு முடிச்சிருக்கணும். வயது வரம்பு இருபதுல இருந்து இருபத்தி நான்கு அல்லது இருபதுல இருந்து இருபத்தி ஆறு. தேர்ச்சி முறையை பொறுத்த வரைக்கும் எழுத்து தேர்வு இருக்கும், அப்புறம் ஸ்கில் டெஸ்ட் இருக்கும். விண்ணப்பிக்கிறதுக்கான கடைசி நாள் ஒன்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. அடுத்ததா பாத்தீங்கன்னா ரப்பர் வாரியம், இதுல ஐம்பத்தி ஒரு காலியிடங்கள். Scientist, assistant, electrician, technical officer, assistant இந்த மாதிரியான பிரிவுகளுக்கு கீழே பத்தாம் வகுப்பு, ஐடிஐ, டிப்ளமோ, பட்டப்படிப்பு எல்லா கல்வி தகுதிக்குமே அங்க வேலை வந்து இருக்கு. ஓகேங்களா? ஒவ்வொரு பிரிவுக்கு ஏற்ற மாதிரி வயது வரம்பு மாறப்படுது. அடுத்தது தேர்ச்சி முறையை பொறுத்த வரைக்கும் எழுத்து தேர்வு, நேர்முக தேர்வு. விண்ணப்பிக்கிறதுக்கான கடைசி நாள் வந்து ஒன்று பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து.
அடுத்தது இராணுவ கவச வாகன நிறுவனம். அதுல இந்த டெக்னீஷியன், ஐடிஐ படிச்சவங்களுக்கு இந்த வேலை வாய்ப்புகள் இருக்கு. ஜூனியர் மேனேஜர், டிப்ளமோ டெக்னீஷியன், இந்த மாதிரி பிஇ, டிப்ளமோ, ஐடி எல்லாத்துக்கும் அதுக்கு ஏற்ற மாதிரி வேலைகள் வந்திருக்கு. பதினெட்டுலேருந்து இருபத்தி எட்டு வயது வரம்பு. தேர்ச்சி முறையை பொறுத்த வரைக்கும் எழுத்து தேர்வும் நேர்முக தேர்வு இருக்கும். விண்ணப்பிக்கிறதுக்கான கடைசி நாள் இருபத்தி ஒன்று பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. அடுத்தது விவசாய ஊரக வளர்ச்சிக்கான தேசிய வங்கி நபார்டு இருக்கு இல்லையா, அதுல தொண்ணூத்தி ஒரு காலியிடங்கள் இருக்கு. அதுல செக்யூரிட்டி, விவசாயம், சட்டம், பொருளாதாரம், நிதி, சிஏ, ஐடி, மீன்வளம், உணவு தொழில்நுட்பம், இந்த மாதிரி பல்வேறு பிரிவுகளுக்கு கீழே நமக்கு கொடுத்துருக்காங்க பணியிடங்களை. B S C, B B A, B E, B Tech, M B L, M A இந்த மாதிரி நிறைய பணிகள் இருக்கனால நிறைய பட்டப்படிப்புகளும் கொடுத்துருக்காங்க. வயது வரம்பு இருபத்தி ஒன்றுலேருந்து முப்பது வரைக்கும். ப்ரிலிமினரி, மெயின்ஸு, இன்டர்வியூ அந்த பேசிஸ்ல எக்ஸாம் நடத்துவாங்க. விண்ணப்பிக்கிறதுக்கான கடைசி நாள் முப்பது பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. அடுத்ததா இந்திய அணுமின் நிலையத்துல இருந்து பாத்தீங்கன்னா நூத்தி இருபத்தி ரெண்டு பணியிடங்கள் துணை மேனேஜர் பிரிவுல வந்து கொடுத்துருக்காங்க. கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் எம்பிஏ, பிஎல், எம்ஏ, பதினெட்டுல இருந்து முப்பது வயது வரைக்கும் ஏஜ் லிமிட். ஒரு சில பதவிகளுக்கு இருபத்தி ஒன்றுல இருந்து முப்பது வரைக்கும். ஆன்லைன் தேர்வு அப்புறம் இன்டர்வியூ அப்படிங்கிறது இருக்கும். விண்ணப்பிக்கிறதுக்கான கடைசி நாள் இருபத்தி ஏழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. அடுத்ததா பஞ்சாப் சிந்த் வங்கி. இதுல காலியிடங்கள் வந்து முப்பது காலியிடங்கள் இருக்கு. ரிலேஷன்ஷிப் மேனேஜர் அப்படிங்கிற பிரிவுக்கு கீழே பட்டப்படிப்பு முடிச்சிருக்கணும் அல்லது எம்பிஏ படிச்சிருக்கணும். இருபத்தி ஐந்துல இருந்து முப்பத்தி மூணு வயது வரம்பு. எழுத்து தேர்வும் நேர்முக தேர்வும் இருக்கும். கட கடைசி நாள் விண்ணப்பிக்கிறதுக்கு என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இருபத்தி ஆறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. ஸோ இதுல முக்கியமான பணியிடங்கள் நிறைய இருக்கு. எல்லா விதமான படிப்புகளுக்கும் ஏத்தமான ஏத்த மாதிரியான பணியிடங்களும் இருக்க தான் செய்யுது. நீங்களும் யூஸ் பண்ணிக்கோங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. சரியா? நன்றி.